கிராம மிஷனரி இயக்கம் வழங்கும் கிராமிய நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கிராம மிஷனரி இயக்கம் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக சிறுவர் மற்றும் வாலிபர் மத்தியில் ஊழியம் செய்து வருகிறது. எண்ணூறுக்கும் மேற்பட்ட மிஷனரிகளோடு தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் உட்பட ஆந்திரா, ஒடிசா, கர்நாடகா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் நற்செய்தி பணியை செய்து வருகிறது. எமது இலக்கு ஒரு லட்சம் கிராமங்கள், ஏழாயிரம் மிஷனரிகள், ஒவ்வொரு மாநிலத்திலும் ஐநூறு மிஷனரிகள். எமது தரிசனம் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்ற வசனத்தின்படி கிராமங்களில் உள்ள சிறுவர் மற்றும் வாலிபர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தி அவர்கள் மூலம் கிராமங்களை சுவிசேஷ மயமாக்குதல். சந்திக்கப்படும் சிறுவர் மற்றும் வாலிபர்களை நாளைய தலைவர்களாகவும் ஊழியர்களாகவும் உருவாக்குதல். ஒவ்வொரு கிறிஸ்தவரையும் ஆத்தும ஆதாயம் செய்கிறவராக மாற்றுதல். இப்பொழுதும் எமது நிகழ்ச்சிகளை ஜெபத்துடன் பார்த்து பயனடையுங்கள். செயல்படும் கிறிஸ்தவர்களாக தேவனுக்கு உங்களை அர்ப்பணிப்பது உறுதி.
ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். இல்ல, ஒரே ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க போறோம். யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபதாவது வசனம். யாராவது ஒருத்தர் வாசிங்க சீக்கிரமா. யாத்திராகமம் ஒன்னு இருபது. இதன் நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். அடுத்த வசனம் வாசிங்க. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தலைக்கும்படி செய்தார். பாருங்க, இன்னைக்கு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்களுக்கு எல்லாருக்கும் ரெண்டு பிளஸிங். இதுதான் பிரசங்கம். பாருங்க, உங்களுக்கு நன்மை செய்வாராம். பக்கத்துல சொல்லுங்க, உங்களுக்கு நன்மை செய்வாராம் சொல்லுங்க. உங்க குடும்பங்கள் தலைக்கும்படி செய்வாராம் சொல்லுங்க. எதுக்கு எதுக்கு இத நிமித்தம் எதை நிமித்தம்? மருத்துவச்சிகள் மோசஸை கொல்லணும். மோசஸை டெலிவரி பார்க்கும்போது கொன்றணும். ஆண் குழந்தைன்னா கொன்றணும். அவங்க என்ன செய்யறாங்க? ஆண்டவருக்காக தப்பு வைக்கிறாங்க. அவ்வளவுதாங்க, சின்ன உதவி செய்யலாம். பிரசவம் எவ்வளவு நேரம் தாங்க பார்க்கணும்? ஒரு மணி நேரங்க. Half an hour one hour தான் ஆகும். ஒரு ஒரு மணி நேரத்தை ஏசப்பாவுக்கு அந்த மருத்துவச்சிகள் கொடுத்ததுனால ஆண்டவர் அவர்களுக்கு நன்மை செய்கிறார், குடும்பங்கள் தலைக்கும்படி செய்கிறார். ஆண்டவர் சொல்றாருங்க, உங்களை ஆண்டவர் சும்மாவே அனுப்ப மாட்டார். இன்றைக்கு உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். உங்கள் குடும்பங்கள் தலைக்கும்படி செய்வார். உங்க பிசினஸ் தலைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுப்பார், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுப்பார், கடன் பிரச்சனை தீரும், உங்கள் வியாதிகள் சுகமடையும். இந்த முகாமிற்காக யாரெல்லாம் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்கிற ஜெப பங்களிப்பு, காணிக்கை பணம் என்ற பங்களிப்பு. நான் சொல்றேன், எனக்கு வேன் பிடிக்க முடியாது தம்பி, பத்து பேரை கூப்பிட்டுருவீங்கிறீங்களா? என்கிட்ட ஒரு ரிசிப்ட் புக் இருக்குதுங்க, நான் உங்களுக்கு தர்றேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட ஐயா நான் வேன் பிடிச்சு கூப்பிட்டு போகிறோம், ஒரு நூறுரூவா இரநூறுவா தாங்கன்னு காணிக்கை வசூல் பண்ணுங்கங்க. பண்ண மாட்டீங்களா? கலெக்ட் பண்ண மாட்டீங்களா? அவன் கட்சிக்காரன் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா பஸ் ஸ்டாண்ட்ல. நீ ஏசப்பாவுக்காக உனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்க வேண்டியதானே, காணிக்கை சேகரிக்க வேண்டியதானே. அந்த காணிக்கை நீ எனக்கு தர வேண்டாம், காணிக்கையை வச்சு என்ன செஞ்சிருங்க, ஒரு வேன் ஒழுங்கு செஞ்சு கொண்டுட்டு வாங்க. ஒரு வைராக்கியம் இருக்கணுங்க உங்களுக்கு எல்லாம். சொல்றேன், இங்க இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களால் இயன்ற உதவியை செய்ய. நான் நான் பேசுற வார்த்தையில சில கடினங்கள்லாம் இருக்கலாங்க, ஆனா எங்க ஊர் தமிழ் பேசுறேங்க, நீங்க தப்பா எடுத்துறாதீங்க, தப்பா எடுத்துறாதீங்க. நான் சொல்றேங்க, உண்மையாகவே உங்கள் உங்களுடைய உதவிக்காக தான் வந்திருக்கிறேன். நீங்க கேட்கலாம், நீ எப்படி ஊழியத்துக்கு வந்த, ஏன் எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு ஏன் இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை பணக்கார சபைகளுக்கு இல்லை அந்த அக்கறை, ஒரு லட்சம் வாலிபர்களை கூட்டணும்னு ஏன் உனக்கு இருக்குது? நீ என்கிட்ட கேள்வி கேட்கலாங்க, கேள்வி கேட்கலாம். நான் ஏன் தெரியுமாங்க, ரெண்டே ரெண்டு விஷயங்க. ஒன்று, எங்கள் ஊருக்கு வர்ற கிறிஸ்தவங்களை நான் ஒரு பெரிய ஒரு அருவாளை வச்சு பயமுறுத்துவாங்க, பயமுறுத்துவாங்க. ஏன்டா மதம் மாத்த எங்கள் ஊருக்கு வர்றீங்கன்னு சொல்லி அவங்களோடு போராடுவேன், வழக்காடுவேன், துன்மார்க்கங்க. அப்படி இருக்க என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் டாக்டர் சொன்னார், நீங்கள் ஆறு மாசத்துல செத்து போயிருவீங்கன்னு சொல்லிட்டார். மரண தேதி முன்குறிச்சுட்டார். அழுதேன். கடவுள் தான் உங்களை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டார். கடவுளை தேடினேன். கிறிஸ்தவங்களுக்கு ஒரு சாமி தான். உங்க ஊர் கிறிஸ்தவங்கன்னா ஒரு சாமி ரெண்டு சாமியானே? இல்லை மரியாள் அந்தோணியார் அப்படின்னா இல்லையா? ஒரு சாமி தானே? அப்படி இருந்து உருப்பிட்டாப்புல தெரில எனக்கு. இல்லை லூயா. ஆ சரி விடுங்க, நம்ம அடுத்த மீட்டிங் வருவோம். இன்னும் என்னை கூப்பிடுவீங்களா? அடா வா, என்னை கூப்பிடுவோம். இவனா முறைச்சிக்கிட்டே இருக்கேன் பக்கத்தில் இருக்கு. நான் சொல்கிறேங்க, கிறிஸ்தவங்க சாமி கடவுள் தான் காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொன்னார். கடவுளை தேட மூணு மாதம் ஏறி இறங்காத இடமே இல்லை. சாகிற நிலைமை, ஒரு மாற்றம் இல்லை. சரி சாகிறது சாக போகிறோம், அந்த கிறிஸ்தவங்க சாமி கும்பிட்டுட்டு சாவோமே, நம்ம ஊருக்கு வர்ற கிறிஸ்தவங்களாம் அருவாளத்துக்கு வெட்ட போனோமே அப்படின்னு சொல்லி இது போல ஒரு சர்ச்சில் போய் உட்காந்துட்டாங்க. சர்ச்சில் போய் உட்காந்தா அவங்க பாடுற பாட்டு புரியல, அவங்க பண்ணுற பிரசங்கம் புரியல. இன்னைக்கு கிறிஸ்தவங்க பாடுற பாட்டு புரியுதா? கொடைக்கானல் அங்கங்கே பூரா அங்கங்கே ஒருத்தி இருபத்தேழு சேலை கட்டி வர்றா ஒருத்தி பாட்டில் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பைபிள்ல இல்லைண்ணே, உங்க ஊர் பைபிள்ல இருக்கானே. ஒருத்தி சொல்றா, நாலரை லட்சம் ரூபா செலவழிச்சு ஒரு பாட்டை ஆல்பம் வெளியிட்டு இருக்கிறேன், நீங்க ஜெபம் பண்ணுங்க. நாலரை லட்சமா? அட கழுதைகளா, அந்த நாலரை லட்சத்தை ஏண்ட கொடுத்தீங்கன்னா நாலரை லட்சம் கைப்பிரதி அடிச்சிருப்பேன், ட்ராக்ஸ் பிரிண்ட் பண்ணியிருப்பேன், நாலரை லட்சத்துக்கு பைபிள் வாங்கியிருப்பேன், முழு பைபிள் வாங்கி ஊர் பூரான்னு கொடுத்துருப்பேனே. நீ பாட்டு நாலரை லட்சத்துக்கு எதுக்கு அடிக்கிற? பாட்டை கழுதையில சர்ச்சில் இருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே. எதை செய்யணுமோ அதை நம்ம சபைகள் செய்யலைங்க.
டான்ஸ் ஆடிக்கிட்டு தர்றான். ஓய் ம் ஓ ஊங்கிறான். என்னடா இது நடக்குது? என்ன நடக்குது? நான் போடுற நான் போன சர்ச்சில் பாட்டு, அவங்க பாடுற பாட்டும் புரியல, அவங்க பண்ற பிரசங்கமும் புரியல. இப்போ நான் பேசுறதெல்லாம் புரியுதா? நீ பே பேசுன பிரசங்கம் பண்ணாதான்டா புரியாது. நீ எங்கடா பிரசங்கம் பண்ணீங்கிறியா? என்ன தம்பி இவன் ஐவான், என்னடா எங்கடா நீ பிரசங்கம் பண்ணுன? நான் சொல்றேங்க, பிரசங்கங்கிறது point one two three four அப்படின்னா கிடையாது. நான் நானா இருக்கணுங்க. என் இருதயத்தில் உள்ள இயேசுவை ருசி பார்த்ததை நான் சொல்லுகிறேன், என்னுடைய பாரத்தை சொல்லுகிறேன், என் ஆண்டோடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிறதாங்க பிரசங்கம். பிரசங்கம் பாருங்க, ஒவ்வொரு பாட்டு புரியல பண்ற பிரசங்கம் கடைசி ஜோமன்னு சொல்லும் போது ஒரு நிமிஷம் ஜோம் பண்ணுவாங்க. என்ன தெரியுமா? ஒரு நிமிஷம், ஏசப்பா நான் உயிர் வாழ ஆசைப்படுறேன், எனக்கு உயிர் தாங்க, இவ்வளவுதாங்க என் ஜெபம். ஒரு நிமிஷம் தாங்க ஜெபம் பண்ணுவேன். ஆனாங்க ஒரு நிமிடம் ஜெபித்த இந்த கணேசனுடைய ஜெபத்தை ஏசப்பா கேட்டு ஏதோ ஒரு வல்லமை என்னை தொட்டதை உணர முடிந்ததுங்க. இல்லையா சொல்றேங்க, ஒரு ஆறுதல். மறுபடியும் சாக போறேன்னு நினைச்சு நினைச்சு நைட் நான் தூக்கம் வராதுங்க. ஒரு நிமிஷம் ஏசப்பாட்ட பேசிட்டு போனேன், எனக்கு நல்ல தூக்கம் வருதுங்க. ஏதோ நடக்குதுல்ல. நான் சொல்றேங்க, இன்னைக்கு இந்த கூட்டத்துல வந்திருக்கிற உங்களும் சரி, இந்த செய்தியை வீட்டில இருந்து டிவி மூலியமா, யூடியூப் மூலியமா, லைவ்ல ஆமேன் வில்லேஜ் டிவி நம்ம ஒரு டிவி ஒளிபரப்பாங்க தமிழ்நாடு ஃபுல்லா. அந்த டிவி மூலியமா யாரெல்லாம் கேட்குறீங்களோ, நான் சொல்றேன், நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கலாம், கிறிஸ்தவங்க அல்லாதவங்களா இருக்கலாம், நீ இருக்கிற இடத்துல ஒரே ஒரு நிமிஷம் ஏசப்பா எனக்கு இந்த அற்புதம் செய்யுங்க, ஏசப்பா ஒரு குழந்தை பாக்கியத்தாங்க, ஏசப்பா என் கடன் அடையட்டும், ஏசப்பா என் வியாதி படுக்கை மாறட்டும். நீ எந்த இடத்துல இருந்து இயேசுவே என்று சொல்லி கூப்பிட்டாலும் இப்ப நீ ஜெபித்த அந்த நொடி பொழுதுல ஒரு வல்லமை உன்னை தொட்டு சுகமாக்கும் ஐயா. நீ அதை உணர முடியும். என் ஆண்டவர் உன்னை தொடுகிறதை உணர முடியும். அடுத்த வாரம் சர்ச்சுக்கு போனேங்க, என்னால போக முடிய முடியல, இருக்க முடியல. அஞ்சு வாரம் சர்ச்சுக்கு போனேங்க. அஞ்சு நிமிஷம் உங்க ஏசப்பாட்ட கணேசன் பேசலாம். எத்தனை நிமிஷம்? உங்க ஏசப்பா எனக்கு என்ன தெரியுமா செஞ்சாரு? இன்னைக்கு நிறைய பேருங்க எனக்கு ஒரு தடவை பிரசங்கம் பண்ண அடுத்த தடவை கூப்பிட மாட்டாங்கண்ணே. நீ கூப்பிடுவீங்களாண்ணே? இவங்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் எங்க ஊர்லனா இப்படி பிரசங்கத்தை லைஃப்லேயே கேட்டது இல்லைடா. என்ன அப்படி இருக்காங்க இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா. அப்படியாங்க? நான் என்ன கேட்குறேங்க, ஏன் என்னை கூப்பிட என்ன இருக்கு, என்னை பிடிக்க மாட்டேது பிடிக்க மாட்டேது. டெய்லி பதினோரு மணிக்கு சத்தியம் டிவியில் பேசுகிறேன், என்னை போய் பாருங்க. இப்படிதாங்க பேசுகிறேன், எனக்கு தெரிஞ்சதாங்க பேச முடியும். ஊழியங்கிறது உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பேசணும், உங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்யணும்.
அஞ்சு நிமிஷம் பேசின அந்த கணேசனுடைய வாழ்க்கையை உங்க ஏசப்பா மாத்திட்டாருங்க. கை தட்டுங்களேன். சிகரெட் குடிப்பேன், சிகரெட் குடிக்கிற பழக்கம் மாறிடுச்சு, சாராயம் குடிக்கிற பழக்கம் மாறிடுச்சு. இந்த உலகம் தர முடியாத சந்தோஷத்தை ஐந்து நிமிடம் இயேசுவிடத்தில் பேசின போது இந்த சந்தோஷத்தை உலகம் தர முடியாத சந்தோஷத்தை சந்தோஷத்தை ஏசப்பா எனக்கு கொடுத்துட்டாருங்க. இன்றைக்கு இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அதை கொடுப்பாருங்க. நான் கேட்கிறேன் கிறிஸ்தவங்கிட்ட, அஞ்சு நிமிஷம் பேசினேன் என் வாழ்க்கையை உங்க ஏசப்பா மாத்திட்டாரு. உங்க வாழ்க்கை மாறி இருக்குதா? உங்க கோபம் மாறி இருக்குதா? முறுமுறுப்பு மாறி இருக்குதா? நீ சர்ச்சுக்கு போய் எத்தனை வருஷம் ஆச்சு இப்படி கேட்டா தப்பாங்க. நியாயமா பேசுறேன் நாங்க நானு அண்ணே, நான் நல்லா பேசுறேன் நானு, தப்பு தான்டா பேசல. இல்லை, இவ்வளோ சந்தோஷங்க, இவ்வளோ நல்லா இருக்கேன்னு டாக்டர்கிட்ட போய் என்ன செக் பண்ணா டாக்டர் சொன்னாரு, உங்க சரீரத்துல வியாதி இருந்ததுக்கான அறிகுறி கூட இல்லைன்றாருங்க. கை தட்டி ஆண்டவரை சொல்றேன், உயிரோட இருக்கிறேன். ஏசப்பா என் கண்ணீரை துடைச்சிட்டாரு. ஏசப்பா நல்லா அண்ணதவன். கொஞ்ச நாள் நல்லா இருந்தேங்க. கொஞ்ச நாள்ல மனசுல ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம் தெரியுமா? நிறைய சாமிகளை கும்பிட்டோம், பத்தோட பதினொன்னா அந்த ஏசாமி கும்பிட்டோம், எந்த சாமி நம்மளை குணமாகுச்சுன்னு சொல்லிட்டு இயேசு மறுதளிச்சிட்டேன். மறுபடியும் சிகரெட் சாராயம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நன்றி இல்லாத கிறிஸ்தவனா மாறிட்டேன். இப்ப நீங்க எல்லாம் நன்றி உள்ள கிறிஸ்தவங்களா, நன்றி இல்லாத கிறிஸ்தவங்களா? தெரியும்ல, நீங்க போய் சொல்லி பேசுவேன்னு தெரியும். நன்றி உள்ளவனா நீ முழு நேர ஊழியத்துக்கு வந்திருக்கணும். நன்றி உள்ளவனா உன் முதல் பிள்ளைய கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்துருக்கணும். முதற்கனி கர்த்தருடைய தானே. ஆஹ் நன்றி உள்ளவனா ஒரு மணி நேரம் ஜெபிக்காம நீ தூங்கிடக்கூடாது. நன்றி உள்ளவனா சர்ச்சுக்கு போகும்போது ஒருத்தர் கூட்டிட்டு வரணும். நன்றி உள்ளவன் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காக சுவிசேஷம் சொல்லணும். நன்றி உள்ளவனா நீ முழு நேர மிஷனரியா வரல, உன் பிள்ளையை ஊழியத்துக்கு அனுப்பி விடல, உன் குடும்பத்தின் மூலியமாக உன் காணிக்கையின் மூலியமாக ஒரு முழு நேர மிஷனரிக்கு காணிக்கை கொடுத்திருக்கணும். நன்றி உள்ள கிறிஸ்தவனா நீ வாலிபர் முகாமுக்கு உன்னால் இயன்ற ஒரு பத்து வாலிபர்களை கொண்டு வரணும். பத்து வாலிபர்களை கொண்டு வர வேண்டாங்க, உன்னால நாலு பேரை சேர்ந்து ஒருத்தனை தூக்கிட்டு வர்ற மார்க் ரெண்டுல திமிர்வாதக்காரன் ஒருத்தனை கூட்டுவான், பக்கத்துல சொல்லி ஒருத்தனை கூட்டு வருவேன் நீனு. நன்றி உள்ள கிறிஸ்தவனா உங்களால செயல்படாம இருக்க முடியாதுங்க. நீங்க எல்லாம் நன்றி உள்ளவங்களா? நான் நன்றி இல்லாம இயேசுவை மறுதளிச்சிட்டேங்க. சிகரெட் சாராயம் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனாங்க ஏசப்பா என்னை தேடி வந்தார். ஊர் ஊரா தேடுறாங்க, எல்லா இடத்துக்கும் வந்துடுறாங்க. களைப்புங்க, தொண்டையெல்லாம் புண்ணாயிடுச்சுங்க எனக்கு, பலகீனமா வந்திருக்கிறேங்க. ஆனாலும் போய் தாங்க ஆகணும். ஏன்னா பெரிய இலக்கு ஏசப்பா கொடுத்துட்டாருங்க. ஒரு லட்சம் பேரை கூட்டணும்னு கொடுத்துட்டாருங்க. அப்பா எடுத்துட்டாங்க பாருங்க. ஏசப்பா மறுதளிச்சு நன்றி இல்லாம ஆயிட்டாங்க. ஆனா என்னை பார்க்க என் கிராமத்திற்கு ஏசப்பா வந்துட்டாருங்க. நான் ஒரு பாழடைஞ்ச கட்டடத்துல தூங்குற பழக்கம், தூங்கி எந்திரிச்சு வீட்டிற்கு போகணும்னு சொல்லி ஆயத்தமா இருக்கிறேன். பூட்டின அறைக்குள்ள ஒரு மனுஷரை நான் பார்க்குறேங்க. நான் பார்த்த மனுஷர் அழுதுகிட்டே இருக்கிறாருங்க.
அவர் இயேசுன்னு எனக்கு தெரியாதுங்க, யாரோ ஒரு மனுஷராக தான் பார்த்தேன். உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் அழுகிற அவர் அழுகும்போது சொல்றாரு, நானே தேவன், என்னை தவிர வேற தேவர்கள் இல்லை. நான் இந்த ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். என்னால் படைக்கப்பட்ட என் ஜனங்கள், இவளை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன், சந்தோஷம் தர விரும்புகிறேன், சமாதானம் தர விரும்புகிறேன், இவர்கள் வியாதிகளை சுகமாக்கும்படி விரும்புகிறேன். ஆனா யாருமே என்கிட்ட வரமாட்டாங்க, என்னால இல்லாமல் எங்கோ போய் கொண்டிருக்கிறார்களே. ஒரு மனிதர் அழுகிறதை என் கண்களில் நான் பார்த்தேன். அவர் யாருன்னா தெரியாதுங்க. அவர் அழுகிறத பார்த்து என்ன அறியாமல் நான் அழ ஆரம்பிச்சிட்டேங்க. என் அழுகிற சத்தத்தை பக்கத்துல உள்ள ஒரு அம்மா கேட்டு அவர்கள் வந்து கதவை தட்டும் போது நான் அழுதுகிட்டே இருக்கிறேன்னு தெரியும். பார்த்தா அந்த மனுஷரை காணலைங்க. என் மனதில் கேள்வி, யார் அவர் என்ற கேள்வி. உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்காக ஒருவர் அழுகிறாரே, என் கண்கள் அவரை கண்டது, என் காதுகளில் அவருடைய அழுகிற சத்தம் கேட்டதே, யார் அவர்? கேள்வியோடு இருந்தாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அழுகிற சத்தம் கேட்குது. கூட்டமா இருக்கிற ஜனங்களை பார்த்த உடனே, எங்க கூட்டமா இருக்கிற ஜனங்களை பார்த்தா அழுக சத்தம் வருங்க, உடனே அழுக ஆரம்பிச்சிருவேன். எல்லாரும் என்னை பைத்தியக்காரன்னு சொல்லிட்டாங்க. பைத்தியம், டேவிட் கணேசன் பைத்தியம் பிடிச்சிருச்சு, திடீர் திடீர்னு அழுகிறான். என் கேள்விக்கு பதிலே இல்லை. யார் அவர், ஏன் அழுக சத்தம் கேட்குது, நிஜமாவே நமக்கு பைத்தியம் பிடிச்சிட்டதா? அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பைபிள் படிக்கிற ஒரு சகோதரரை ஒரு இடத்துல பார்த்தேன். அவர் யாருன்னா தெரியாது. அவரிடத்துல போய் விசாரிச்ச போது, பைபிள்லாம் படிக்கிறீங்களே, இப்படி ஒரு மனுஷர் அழுதுகிட்டே இருக்காரு, யாருன்னே தெரியலன்னு சொல்லி கேட்டப்ப அவர் முத முதல்ல இயேசு பற்றி எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எல்லாம் நிறைய வசனத்தை எடுத்து வாசிக்க காண்பித்தார். ஆமா, இது போலதான் அந்த ஆள் அழுறாருன்னு சொன்னேன். அவர் சொல்றாரு, அவர் ஒரு மனிதர் இல்லை கணேசன், உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார் என்றால் அவர் ஒரு மனிதர் இல்லை, அவர்தான் இயேசு கிறிஸ்து என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தார். இல்லையா? ஏ ஏ என் கண்ணீரை துடைச்சது ஏசப்பா தானா? ஏன் என் கண்ணீரை துடைச்ச ஏசப்பா உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் கண்ணீரோடு அழுகிறாரா? என்ன ஆண்டவருங்க. அன்பு சகோதரனே, நீ அழும்போது உன்னோடு கூட ஒருவர் அழுகிறார் என்றால் அவர்தான் இயேசு கிறிஸ்து. நீ ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கும் போது உனக்காக நூற்றுக்கணக்கான சொட்டுகள் கண்ணீரோடு அழுது கொண்டே இருப்பார். இயேசு கண்ணீர் விட்டார் நாசருக்காக, உனக்காக அழுகிற ஆண்டவர். இந்த கணேசன் பிரசங்கிக்கிற இயேசு யார் தெரியுமா? உனக்காக எனக்காக அழுது கொண்டிருக்கிற தேவன் ஐயா, பரிதவிக்கிற தேவன் ஐயா, உன் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். ஒருவேளை இந்த செய்தி கேட்கிற நீங்க, எனக்கு எந்த காரியம் உங்களுக்கு கண்ணீரோடு வந்திருக்கிறதோ அந்த கண்ணீரை ஆண்டவர் மாற்ற போகிறார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார். உங்களுக்கு அற்புதம் செய்வார், அற்புதம் செய்வார். நான் அவர் சொன்ன உடனே, அப்ப ஏசப்பாவை நான் பார்த்தேன்னா, ஏசப்பா தான் என் காதுல அழுகிற சத்தம் கேட்குதா? நான் அவர்கிட்ட கேட்டேன், ஆமா உங்க ஏசப்பா இதுக்கு என்கிட்ட வந்து அழுறாரு? நான் கேட்குற புரியுதாங்க? கிறிஸ்தவங்க சாமி யார்கிட்டங்க போய் அழணும்? யார்கிட்ட அழணும்? உங்கள்கிட்ட தாங்க அழணும். ஏங்க உங்க சாமி என்கிட்ட வந்து அழுறாரு?
நீங்க நல்லவங்க கிடையாதா? சுயநலவாதிகளா? சுயநலவாதிகளா? ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், உங்கள்கிட்ட தாங்க அழணும். ஏ யாரை அனுப்புவேன்னு சொல்லி ஏசையாட்ட தாங்க அழணும். ஏங்க உங்க ஆண்டவர் என்னிடத்துல வந்து அழுகிறார், என்னிடத்துல ஏன் ஐயா அழுகிறார்? நான் சொல்றேங்க, இதை சொல்லும் போது என் என் மனசுல ஒரு ஏக்கம் இருக்குதுங்க. நீங்க எல்லாம் நல்லவங்க கிடையாதா? சுயநலவாதிகளா? உங்க ஆண்டவர் ஆத்துமாக்களுக்கு அழுகிறாரு, ஏனைய உங்களுக்கு அது தெரியவில்லை. எதிரே இருக்க கிராமங்கள்ல கழுதைகள் கட்டப்பட்டு இருக்கிறது, பாவத்துல கட்டப்பட்டு இருக்கிறது, எப்படி ஐயா உங்களால் சும்மா இருக்க முடிகிறது? ஒரு மணி நேரம் ஜெபிக்காமல் எப்படி நித்திரை செய்ய முடிகிறது? எத்தனையோ வாலிபர்கள் பாவத்திலே அடிமையாக இருந்தோம், எப்படிங்க உங்களால உபவாசம் பண்ணி ஜெபிக்காம இருக்க முடியுது? அவர் சொன்னாரு, அந்த கிறிஸ்துவ நண்பரு, தோமா சந்தேகப்பட்டதுனால தோமாட்ட போய் அழுதுருக்கிறாரு, தரிசனம் ஆயிருக்கிறாரு. நீ சந்தேகப்பட்டதுனாலதான் ஓன்ட்ட அழுகிறான்னாரு. அப்ப நான் கேட்டேன், இனிமே உங்க சாமி என்கிட்ட அழமாட்டாருன்னு கேட்டேன். நல்லது, நியாயமா இருக்குல்லங்க நான் சொல்றது. இனிமே அழமாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு முதல் நாள் இனிமே அழுக தொல்லை இல்லைன்னு நான் வீட்டில் வந்து படு தூங்கிட்டேன். இரவுல ஏதோ சத்தம் கேட்டு எந்திரிச்சா என் பக்கத்துல ஏசப்பா அழுறாருங்க. முன்னாடி அழுகிறது ஏசுன்னு தெரியாதுங்க, இப்ப அழுகிறது ஏசுன்னு தெரிஞ்சு விட்டு எப்படிங்க சும்மா இருக்க முடியும்? நானும் உங்க ஊருக்காரனா, பாரம்பரிய கிறிஸ்தவனா? சர்ச்சில் சண்டை போடுறாங்க ஐயா, யார் பெரியவன் சொல்லி குடிக்கிறாங்க ஐயா கிறிஸ்தவங்க. கிறிஸ்தவனுக்கு விரோதமா கிறிஸ்தவன் கோர்ட்டுக்கு போறான் ஐயா. எத்தனை வேதனை ஐயா. இயேசு கிறிஸ்து ஆத்துமாக்களுக்கு அழுது கொண்டு இருக்கும் போது எப்படி ஐயா நீங்கள் சும்மா இருக்கிறீர்கள்? என் பக்கத்துல இயேசு அழுகிறா, என்ன செய்வதென்று தெரியவில்லை. நான் சொன்னேங்க, ஏசப்பா அழாதீங்கன்னு சொன்னேன். நீங்க சொல்லுங்கண்ணே, எல்லாம் சொல்லுங்க, கை கை உயர்த்துங்களேன், சொல்லுங்கண்ணே, ஏசப்பா அழாதீங்க சொல்லுங்க, ஏசப்பா அழாதீங்க சொல்லுங்க. இப்படி சொன்னா போதுமாங்க? இப்படி சொன்னா போதும். உங்க பக்கத்துல ஒரு ஒன்றரை வயசு குழந்தை அழுகுதுங்க, நீங்க போய் என்ன செய்வீங்க? அழாத அழாத சொல்லிட்டே இருப்பீங்களா? இல்ல பாட்டு படிப்பீங்களா? தந்தானே துதிப்போ பாட்டு படிச்சா அழுக நின்றுமா? அந்நிய பாஷை பேசுவீங்களா? ஷக்கா பாபா துரதியா பாபா. உங்க அழுகிற பிள்ளைய அந்நிய பாஷை பேசி அழுகிற நிறுத்திடுவீங்களா? டான்ஸ் ஆடுறீங்களா? ரெண்டாயிரம் ஆடுவீங்களா? என்ன நடக்குது உங்க கிறிஸ்தவத்துல? இயேசு கிறிஸ்து ஆத்துமாக்களுக்காக அழுது கொண்டிருக்கிறார். நாம் இன்னும் டான்ஸ் ஆடுகிறோம், பாடல் பாடுகிறோம், குதியாட்டம் செய்கிறோம், அந்நிய பாஷை, இதெல்லாம் நான் வேண்டாம்னு சொல்லல. முதல்ல என்னங்க செய்யணும்? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? பால் கொடுக்கணுங்க. அழுகிற பிள்ளைக்கு பால் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஏசப்பா சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு ஆத்துமா சர்ச்சுக்கு வரணும், ஒரு பாவி மனம் திரும்பணும்.
மனம் திரும்பணும். நான் அழாதீங்க அழாதீங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்து அழுகிறது நிறுத்த முடியலங்க. நானா யோசனை பண்ணேன், எனக்கு அழைப்புன்னா என்னன்னு தெரியாதுங்க. நிறைய கிறிஸ்தவங்க அழைச்சா வருமேன்மா, இவங்க பெரிய கலெக்டர் விஐபி. நான் கேட்குறேன், அழைப்பு இருந்தாதான் ஊழியத்துக்கு வர்றவங்க இங்கே நிறைய பேர் இருக்கிறீங்க. என் மூஞ்சிகளை பார்த்தா தெரியுது எனக்கு. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ நீ வேலை பார்க்குற வேலையேக்கு ஏசப்பா உன்னை அழைச்சாரா? கவர்மெண்ட் டீச்சராருன்னு அழைச்சாரா? பேங்க் வேலைக்குன்னு அழைச்சாரா? ப்ரைவேட் கம்பெனியில் ஒன்று, ஐயோ இந்த ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குற ஆளுன்னு உன்னை அழைச்சாரா? அதை மட்டும் நீ வாட்டு போற. ஏசு நல்லவர்னு சொல்றதுக்கு எதுக்குங்க அழைப்பு? நான் சொல்றேங்க, இங்க இருக்கிற யாராவது பகல்ல ஃப்ரீயா இருக்கீங்களாங்க? தெபோரால ஃப்ரீயா இருக்கீங்களாங்க? வாங்குங்க, இந்த பாஸ்டர்கிட்ட சொல்லுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்களால ஆன முடிஞ்ச ஊழியத்தை எதிரே இருக்க கிராமத்துல செஞ்சு வீட்டுக்கு போயிருங்க. மாசம் உங்களுக்கு நான் உதவித்தொகை தர்றேன். மாசத்துல ஒரு அரை நாள் ட்ரைனிங் வந்தா போதும், உங்களுக்கு டிஏ கொடுத்துட்றேன். உங்க பிள்ளைகளுக்கு நான் தாய்மாமனா இருக்கிறேங்க. கை தட்டுங்களேன். ஆ என்னங்க இப்படி இருக்கிறேன்? எனக்குன்னா அழைப்புனான்னு தெரியாதுங்க. ஏசப்பா அழுறாருங்க. என் உயிர் என் உசுறு கொடுத்த ஏசப்பா அழுகிறாருங்க. என் கண்ணீரை தொடச்ச ஏசப்பா அழுறாருங்க. சொல்லி சொல்லி கேட்கலங்க. எத்தனை இரவுகள் பைத்தியம் போல சொன்னேன் தெரியுமாங்க. நான் போயிட்டேங்க, பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டேங்க. சும்மா போய் ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்காக போனேன். ஏ வாங்கய்யா ஏசப்பா நமக்கு நல்லது செய்வான்னு சொன்னேங்க. அவங்க எல்லாம் என்னை திட்டுறாங்க, போட வேலையத்தை வேணேங்க. பத்து வீடு தள்ளி பதினோரா வீட்டுக்கு போனால் ஒரு வீட்டில் அந்த அம்மா படுத்து படுக்கையாக இருக்கிறாங்க. அந்த அம்மா செத்து போயிடுவாங்கன்னு சொல்லி நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் அவங்கள பார்க்க வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஏசுக்காரங்க ஓதுனாங்கன்னா நல்லது நடக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இந்த அம்மா கொஞ்சம் ஓதி விடுறாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஓதவே தெரியாதுங்க, நான் கிறிஸ்தவனே கிடையாது. எங்க அப்பா கருப்பையா, அம்மா சரஸ்வதி. ஓத தெரியாதுங்கன்னு சொல்லி வெளியே கிளம்புனா ஒரு ஆள் சட்டையை பிடிச்சு அடிக்க வந்துட்டான். சட்டை பட்டன்லாம் கிழிஞ்சு சட்டையெல்லாம் கிழிஞ்சிருச்சுங்க. கட்டில் இருக்கிற அம்மாவை தெருவில் வந்து வச்சுட்டாங்க. தெருக்காரங்கெல்லாம் கூட்டிட்டாங்க. ஏழை ஒழுங்கா ஓதுறாங்க, ஓத தெரியாதுன்னு அடிக்க வர்றாங்க. கழுதை இவங்க அடிக்கிறாங்கிறக்கா ஓதுனுங்க. கண்ணை மூடி ஓத தெரியாதுங்க. எங்க அப்பா கருப்பையா மிலிட்ரி ரிட்டையர்டுங்க. அவர் சாராய பாட்டில் எப்படி அப்படி அடிக்கணும் தெரிஞ்சுவாங்க உங்களுக்கு? அந்த பாட்டில் எப்படி கலட்டணும், என்ன கொஞ்சம் கசக்குமுடா, மூக்கு பிடிச்சி கூடா, கண்ணை மூடிக்கூடா, மடக்கு மடக்குன்னு குடிச்சு, இப்படியெல்லாம் எனக்கு சாராயம் குடிக்க எங்கள் அப்பையும் சொல்லி கொடுத்தாருங்க. எனக்கு எங்க ஓத சொல்லி கொடுத்தாங்க. நீங்க உங்க பாட்டுக்கு செங்கல்பட்டியில் உங்க பாட்டுக்கு இருந்துக்கிட்டீங்க, எங்களுக்குன்னா வந்து ஏசப்பா பத்தி சொல்ல வேண்டாமா, உங்களுக்குன்னா அறிவு இருக்கா, இப்படி எல்லாம் சொல்ல முடியுமாங்க? நான் எனக்கு யாரும் எதுவும் சொல்லலைங்க. கழுதை அவங்க ஓதலாட்டு அடிச்சு விடுவாங்க, வேற வழியெல்லாம் கழுதை ஓதுனங்க. கண்ணை மூடி ஜெபம் பண்ண ஓத தெரியாதுங்க. கண்ணை திறந்துக்கிட்டே சொன்னங்க, ஏசப்பா இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, படுத்து கிடக்காங்க, என்னமா சரிப்படுத்திருங்கன்னு சொல்லிட்டேன். ம் எல்லாரும் என்னைய பார்க்குறாங்க, அந்த அம்மா பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் எல்லாம் என்னதான் பார்க்குறீங்க? முறைக்கிறீங்க. எல்லாம் என்னைய பார்க்குறாங்க, அந்த அம்மா பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு. திடீர்னு அந்த அம்மா கை கால் அசையாத அந்த அம்மா கை கால்லாம் அசையுதுங்க. இந்த சாகும்போது விக்கு விக்குன்னு இழுக்கு பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் போய் பாருங்க, அப்போதான் நீங்கள் என்ன உருப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். உயிர் போகிற அந்த வேதனை தெரிஞ்சாதாங்க நீங்கள் சண்டையே போட மாட்டேன். கை கால்லாம் விக்கு விக்குன்னு இழுக்குது. எனக்கு இந்த கை கால்லாம் விக்கு விக்குன்னு இழுக்குதுங்க. ஏன்னா அந்த அம்மா செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அடி வெளுத்து விடுவாங்க. கட்டில இருந்து டம்முன்னு கீழே விழுந்துட்டாங்க. அந்த அம்மா உருள்றாங்க, பிறழ்றாங்க, கத்துறாங்க, கதறாங்க. நாலு வார்த்தை சொன்னதுக்கு இவ்வளவு அக்க போறாங்க. அதுவும் அதுவும் கிறிஸ்தவங்க இந்த நாலு வார்த்தையை சொல்லி தொலைய மாட்டான் மற்றவங்களுக்கு போய். திடீர்னு உருண்டு பண்டு கத்திக்காரு, திடீர்னு பார்த்தா நிசப்தம் வேண்டாம் ஏன்னு இருக்காங்க. ஒரு ஆளை மூச்சு பிடிச்சி பார்த்தா மூச்சு இல்லைன்றாரு. அடுத்து என்னதான், அடிதான் எனக்கு அடிதான், நான் ஓடுறதுக்கு ரெடியா இருக்கேன். தெரியாதனமா ஒரு அம்மாவுக்கு ஓதி விட்டு ஒரு அம்மா சாகடிச்சிட்டு மாடா கழுத பயலுங்க. கிறிஸ்தவங்கன்னா அவன் சர்ச்சைக்கு போனோமா கறி மீன் முட்டையும் சாப்பிட்டு தின்னுட்டு வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓத தெரிஞ்சவங்கன்னா, ஜெபிக்க தெரிஞ்சவங்கன்னா, நீ எதுக்குடா ஓதுற? நான் என்னை வஞ்சி, நீங்க என்னை முடிஞ்சோடனே வைங்க, என்னை வைங்க, அறிவு இருக்காடா உன்னை யார வாலிபர் முகாம் வைக்க சொன்னது? முட்டா பயலை. நாங்கன்னா சர்ச்சில் சண்டையை போட்டுக்கிட்டு கிடக்கோம், நீ எதுக்குட வாலிபர்களுக்கா முகாம்? என்னை திட்டுங்க நீங்க எல்லாம். நானா திட்டுனேங்க, அறிவு இருக்காடா அப்படின்னு திட்டிக்கிட்டேங்க. திடீர்னு பார்த்தா அந்த அம்மா நிசப்தம் ஆயிட்டாங்க, கிடக்காங்க. ஒரு ஆள் மூச்சு பிடிச்சி பார்த்தா மூச்சு இல்லைன்ட்டார். ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், அடி வெளுத்திடுவாங்கன்ட்டு. திடீர்னு ஒரு புண்ணியவான் செம்பில் தண்ணி கொண்டு வந்து முகத்தில் ஊத்துனாருங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த அம்மா கண்ணை முழிச்சு பார்த்தாங்க. அப்போதாங்க எனக்கு உயிர் வந்துச்சு. எந்திரிச்சு உட்காந்தாங்க, பேச ஆரம்பிச்சாங்க, எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சாங்க. சொல்றேங்க, நான் சொன்னா கேட்குறாரு, எப்படிங்க சும்மா இருப்பேன்? இருபத்தி ஏழு வருஷமா நான் ஊழியம் செய்வேன். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு நான் வந்தது இருபத்தி ஏழு வருஷமா உங்கள்கிட்ட நான் உதவி கேட்டேன்னா வரல, ஃபண்ட் ரைசிங்னா வரலைங்க, நான் வரலைங்க. ஆனா இன்னைக்கு இயேசு அழுது கொண்டு இருக்கிறார் ஐயா, வாலிபர்களுக்காக அழுகிறார், கிராமங்களுக்காக அழுகிறார். உங்க கண்ணீரை ஏசப்பா தொடச்சிருக்காருல்ல, அவர் கண்ணீரை நீங்க துடைக்க வேண்டியதானே. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுறேங்க, ஏசப்பா கண்ணீரை துடைக்க ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஏசப்பா கண்ணீரை துடைக்க ஒரு பொருத்தனை பண்ணீங்கன்னா அவர் உங்க கண்ணீரை துடைப்பாருங்க. எல்லாரும் கண்களை மூடுவோம், கண்களை மூடுவோம். இயேசு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். ஒன்றும் இல்லாமல் இருந்து எல்லாவற்றையும் உண்டாக்கினார். யோவான் புஸ்தகம் அப்படிதான் ஆரம்பிக்குது. குறைவை காணாவர் வீட்டில் இருக்கிற குறைவை நிறைவாக மாற்றுகிறார். நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விபச்சார ஸ்திரீயை கொண்டு ஒரு பட்டணத்தில் எழுப்புதலை கொடுக்கிறார். ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பத்தி எட்டு வருட வியாதியஸ்தனை ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். ஆறாம் அதிகாரத்திலே ஒரு சிறு பையன் ஒரு வேளை சாப்பாடை கொடுக்கிறான். ஆயிரங்கள் இயேசு அற்புதர் என்பதை ருசி பார்க்கிறது. அன்பு கிறிஸ்துவ நண்பர்களே, இந்த பைபிளை தானே நீங்கள் வாசிக்கிறீர்கள், இந்த இந்த சம்பவத்தை தானே நீங்கள் வாசிக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள்?
நான் இந்த கணேசன் ஊழியம் செய்த எதற்கா தெரியுமா? ஏசப்பா என்னோடு கூட என் அருகிலே அழுது கொண்டே இருக்கிறார் ஐயா. இயேசு அழுது கொண்டே இருக்கிறார். யாரை அனுப்புவேன் என்று அழுத அழுகிற கேட்டபோது ஏசாயா சொன்ன பதில் என்ன தெரியுமா? என்னை அனுப்பும் நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் நான் இருக்கிறேன். இந்த கணேசனுக்கு முன்பாக இயேசு அழுது கொண்டிருக்கிறதை கேட்டபோது நான் சொன்ன ஜெபம் என்ன தெரியுமா? ஏசப்பா அழாதீங்க, நான் இருக்கிறேன். ஏசப்பா அழாதீங்க, நான் இருக்கிறேன். இன்றைக்கு உன் அருகிலே இயேசு அழுது கொண்டிருக்கிறார். நீங்களும் நீங்களும் ஒரு பதில் சொல்லுவீங்களா? நீங்களும் பதில் சொல்லுவீங்களா? ஏசப்பா அழாதீங்க, ஏசப்பா அழாதீங்க, நான் இருக்கிறேன்னு சொல்றவங்க உங்களுடைய வலதுகையை வானத்துக்கு நகர்றதுக்கு அப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா அழாதீங்க, நான் இருக்கிறேன். ஒரு பொருத்தனை பண்ணுங்க, ஜெபம் பண்ணி உங்களுடைய கண்ணீரை துடைப்பேன், ஊழியம் செய்து உங்களுடைய கண்ணீரை துடைப்பேன். என்னால என்ற வாலிபர்கள் வாலிபர்களை அழைச்சிட்டு வந்து உங்களுடைய கண்ணீரை துடைப்பேன். சொல்லுங்க, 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 வாய் திறந்து சொல்லுங்க. ஏசப்பா, ஏசப்பா உன் ஜெபத்தை கேட்பார். அவர் கண்ணீரை நீ துடைச்சேன்னா அவர் உன் கண்ணீரை துடைப்பார். குழந்தை வாக்கியம் கொடுப்பார், வீடுகளை கட்டி தருவார், ரட்சிக்கப்படாதவர்களை ரட்சிப்பார், கடன் பிரச்சனை நீக்குவார். நீங்க சொல்லுங்க, ஒரு சிறு பிள்ளையை போல சொல்லுங்க, அப்பான்னு சொல்லுங்க, ஏசப்பான்னு சொல்லுங்க, ஏசப்பா அழாதீங்கன்னு சொல்லுங்க, ஏசப்பா அழாதீங்க நான் இருக்கிறேன், ஏசப்பா அழாதீங்க நான் இருக்கிறேன். இந்த இடத்திற்கு பிரயாசப்பட்டு உழைத்ததால் எல்லா எங்களுடைய தோழமை மிஷனரிகளையும் ஆசீர்வதிப்பீரா. ஜனங்கள் வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீரா. அப்பா, நாங்கள் வாலிபர் முகாமிற்காக ஜெபிக்கிறோம். ஒரு எழுப்புதல் தாங்கப்பா. எல்லாரும் சொல்லுங்க, எல்லா கைகளை தூக்கி சொல்லுங்க, ஆண்டவரே வாலிபர் முகாமில் ஒரு எழுப்புதல் தாங்க. ஒரு லட்சம் வாலிபர்களை கொண்டு வருகிறார், அவரை ரட்சிப்பீராக, அபிஷேகிப்பீராக, கர்த்தர் அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. சொல்லுங்க, தேவைகளை சந்திப்பீராக. வருகிற எல்லாருடைய பிரயாணங்களை பாதுகாப்பை கொடுப்பீரா, இயற்கை சூழ்நிலைகளை பாதுகாப்பை கொடுப்பீரா. ஆண்டவரே சொல்லுங்க, மோகன் சி லாசரஸ் அண்ணனை பயன்படுத்துங்க. எலியாவின் அபிஷேகத்தை தாங்க, எலிசாவின் அபிஷேகத்தை தாங்க. கர்த்தர் அற்புதம் செய்கிறார். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
இந்த செய்தி நிச்சயமாய் உங்களை செயல்பட தூண்டியிருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து தேவனுக்காய் ஏதாவது செய்ய விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் இந்த ஆகஸ்ட் மாத ஊழியங்களில் உங்கள் பங்களிப்பை கொடுக்க முன் வரலாமே. ஆகஸ்ட் பதினைந்தில் ஒரு லட்சம் வாலிபர்களுக்கென திருச்சியில் வைத்து நடைபெறவுள்ள வாலிபர் எழுப்புதல் முகாமிற்காக தனி ஜெபத்திலோ குடும்ப ஜெபத்திலோ அப்போஸ்தலர் பனிரெண்டு ஐந்தின் படி வீட்டு ஜெப கூட்டமாகவோ உபவாசம் இருந்தோ ஜெபிக்கலாம். இம்முகாமிற்கு உங்களுக்கு தெரிந்த பனிரெண்டு நபரையோ அல்லது அதற்கு மேற்பட்ட வாலிபர்களையோ அழைத்து வந்து உங்கள் பங்களிப்பை கொடுக்கலாம். இம்முகாமிற்கான மொத்த தேவைகள் சுமார் ஒரு கோடிக்கு மேல் உள்ளது.
இந்த பெரிய தொகைக்கான ரூபாய் ஒரு லட்சமோ அல்லது இயன்ற தொகையையோ பொருத்தனையாக கொடுக்கும் குடும்பங்கள் எழும்ப ஜெபியுங்கள். ஒரு வாலிபனை இந்த முகாமில் பங்கு பெறச் செய்ய ஆகும் செலவு ரூபாய் ஐநூறை உங்கள் சார்பாகவோ அல்லது உங்கள் குடும்பத்தின் சார்பாகவோ ஒரு வாலிபனுக்கோ அல்லது அதற்கு மேற்பட்ட வாலிபனுக்கோ கொடுத்து உதவலாம். நமது பணித்தள கிராமங்களிலிருந்து வாகனங்கள் மூலம் வாலிபர்களை அழைத்து வர ஒரு வேனிற்கு ஆகும் செலவு ரூபாய் பத்தாயிரமோ அல்லது ஒரு பஸ்ஸிற்காகும் செலவு ரூபாய் இருபதாயிரமோ கொடுக்கும் நபர்கள் எழும்ப ஜெபியுங்கள். இம்முகாமில் பங்கு பெறும் கிராமப்புற வாலிபர்களில் சுமார் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேதாகமம் இல்லாத பின்னணியிலிருந்து வருபவர்களே. அவர்களுக்கு வேதாகமம் கொடுக்க ரூபாய் முன்னூறு கொடுத்து ஒரு வேதாகமமோ அல்லது அதற்கு மேற்பட்ட வேதாகமங்களோ வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் எங்களுடைய முகவரியை குறித்து கொள்ளுங்கள். கிராம மிஷனரி இயக்கம், தபால் பெட்டி எண் ஐம்பத்தி ஒன்று, விருதுநகர் ஆறு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இந்த நிகழ்ச்சியையோ அல்லது எங்கள் ஊழியத்தையோ தாங்க விரும்பினால் கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஏழு மூன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் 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 நான்கு நான்கு நான்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.